அதிர வைக்கும் தளபதி 69 அறிவிப்பு. விஜயுடன் இணையும் ராஜமௌலி. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கும் படத்தில் Thalapathy Vijay அவர்களை நடித்து வருகின்றார். மேலும் இந்த திரைப்படத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகை நடிகர்களான பிரபுதேவா, பிரசாந்த், லைலா மற்றும் ஸ்னேகா ஆகியோர் இணைந்தனர். மேலும் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு அன்று இந்த திரைப்படத்திற்கு the greatest of all time என்று பெயரிடப்பட்டு உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. தொடர்ச்சியாக அந்த படம் குறித்த தகவல் வெளியாகி வரும் நிலையில் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான Thalapathy Vijay அவர்கள் தயாராகி வருவதாகவும் விரைவில் தனது கட்சியின் பெயரை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியானது. தமிழக முன்னேற்ற கழகம் என்ற கட்சியின் பெயரில் Thalapathy Vijay அவர்கள் தலைமை தாங்கி தேர்தல் களம் காணுவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவருடைய 69வது திரைப்படம் குறித்த சில தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதன்படி தெலுங்கு திரையுலகில் மிகவும் பிரபலமான நிறுவனமான DVV entertainment நிறுவனம் தளபதி 69 படத்தை தயாரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்த நிறுவனம் பல சூப்பர் ஹிட் தெலுங்கு திரைப்படங்களை தயாரித்து வழங்கி உள்ளது. குறிப்பாக ராஜமௌலியின் RRR படத்தை தயாரித்து வெளியிட்டது இந்த நிறுவனம் தான். இன்னும் 3 அல்லது 4 மாதங்களில் இந்த திரைப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் என்றும் படத்தின் இயக்குனர் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. ராஜமௌலி, சங்கர் போன்ற பிரபல இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்களாம். 2025ஆம் ஆண்டு பொங்கல் அன்று இந்த திரைப்படம் வெளியாக உள்ளதாக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.